கமலையாவை திடீர்னு தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் பொளந்து தள்ளிட்டுருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, சமீபத்தில் கமலையா வந்து தக் லைஃப் படத்தோட ப்ரமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். நிறைய இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் ஒரு இன்டர்வியூவில் நடிப்பில் Rajini என்னை பீட் பண்ணவே முடியாது அப்படின்னு பேசியிருப்பார் போல். அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோன்னா, ஒழுக்கத்தில் நீங்கள் அவரை பீட் பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. என்றுமே Rajini கலெக்ஷனை நீங்கள் பீட் பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்புறம் Rajini படம் ஓடும், ஆனால் உங்கள் படம் ஓடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. Rajini ஆன் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கிட்ட கூட வர முடியாது உங்களால் கமல் சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. Rajini நல்ல நடிகன் தான், ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் நடித்த போது Rajini உங்களை விட நல்லா நடித்தார், அது உண்மை அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. கடைசி வரையும் கேட்ட கேள்விக்கு பதில் வரலை, வரவும் வராதா அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. Rajinikanth அவர்கள் நல்ல மனிதர் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறார், அதை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்கள் உசுரை கொடுத்து நடிக்கிறத அவர் அந்த ஸ்டைலில் நடந்து வந்தாலே போதும், உங்களை விட மிகப்பெரிய வெற்றி படங்களை அதிகமாக Rajini சார் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் கமலையாவை வந்து போட்டு பொளந்து தள்ளியிருக்காங்க. கமலையாவுக்கு எப்போவுமே ஒரு தலக்கணம் இருக்குது, நான் தான் சிறந்த நடிகர் அப்படின்னு. சிவாஜி கணேசனுக்கு அடுத்தபடியாக நான் தான், சிவாஜி அவர்களுடைய வாரிசு நான் தான் அப்படின்லாம் அவர் வந்து அவரே நினச்சிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. சில பேரும் அவர் பண்ணுறது தான் நடிப்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்கும். இப்போது தலைவரை எடுத்துக்கிட்டோம்னா தலைவரோட அந்த ஸ்டைல், அவரோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இதெல்லாம் வந்து வேறு யாருக்கும் வராது. அதுக்காக தலைவருக்கு நடிப்பு வராது, அவர் இந்த ஸ்டைலு இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் ஓட்டுறாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்புடையதே அல்ல. ஏன்னா பழைய படங்களை பார்த்தா தெரியும். ஒரு முள்ளும் மலரும் ஆகட்டும், புவனா ஒரு கேள்விக்குறியாகட்டும், அப்புறம் 6லிருந்து 60 வரை, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வந்து தலைவரின் நடிப்புக்கு பறைசாற்றும் படங்களாக இருக்குது. ஆனால் தலைவர் வந்து அதை கையில் எடுக்காமல் நான் வேறு கமர்ஷியலாக ஒரு மாசாக கொண்டு போகிறேன் அப்படின்னு தலைவர் வந்து இப்போது அவருக்குன்னு ஒரு தனி இடம், நம்பர் 1 இடம், அது அவருக்கு மட்டும்தான். அதுவும் இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலாக அவர் சினிமாவுக்கு வந்து ஒரு 5 வருஷத்துலேயே அந்த நம்பர் 1 இடத்துக்கு வந்தார். இப்போ வரையும் அவர் தான் தமிழ் சினிமாவோட முடிசூடா மன்னன். அதற்காக கமல் மாதிரி அவருக்கு நடிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா கமல் நடித்த எல்லா படங்களையுமே தலைவரும் பண்ணுவார். ஆனால் தலைவர் நடித்த எல்லா படங்களையும் கமலையாவால் பண்ண முடியாது. ஏன்னா தலைவரோட அந்த மாஸ், அந்த ஸ்டைல், அந்த மேனரிசம்லாம் கமலையாவுக்கு வராது. இதை கமலையாவோட சில ரசிகர்கள் நம்பலைன்னாலும் அதுதான் உண்மை.